வணக்கம் மக்களே, வாங்க நம்ம தில் கிச்சனுக்கு போகலாம். கோல்டு, காஃப், ஃபீவர் வராமல் தடுக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுறதுக்குமான இஞ்சி சாறு ஜிஞ்சர் ஷாட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த இஞ்சி சாறு காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கும்போது ஜென்ரல் டைஜஷன் மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியும் கூடுது. இந்த இஞ்சி சாறு செய்ய நாம் ஒரு மூணு இன்ச்சு அளவுள்ள இஞ்சி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சியோட நாம் lemon juice, orange juice, honey, மஞ்சள், மிளகு, ஜீரகம் சேர்த்து செய்கிற இந்த இஞ்சிச்சாறு நோய் எதிர்ப்பு சக்தியும் எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் வராமல் தடுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். காலையில் வெறும் வயிற்றில் இந்த இஞ்சிச்சாறு குடிக்கும்போது தேவையில்லாத கொழுப்புச்சத்து குறையிறது மட்டும் இல்லாமல் கோல்டு, காஃப், ஃபீவர் இதுலேருந்தும் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுது. இப்போ இஞ்சி நல்லா தோல் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த தோலை செத்தி எடுத்துடலாம். மேக்ஸிமம் அந்த வெள்ளை பகுதி இல்லாமல் நாம் அந்த தோலை கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கிறப்ப கோல்டு, காஃப், ஃபீவர்னால் டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க. எங்கள் அம்மா இஞ்சி சொரசம்னு ஒன்று செஞ்சு தருவாங்க. அதில் இஞ்சியோட ஜீரகம், மல்லியும் சேர்த்து அம்மியில் நல்லா நைஸாக அரைச்சி அதோட எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து வடிகட்டி கொடுப்பாங்க. இப்போ இந்த ஆரஞ்சு பழத்தை நாம் அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த தோலையும் செத்தி எடுத்துடலாம். மேக்ஸிமம் அந்த வெள்ளை பகுதி இல்லாத அளவுக்கு நாம் அந்த தோலை செத்தி எடுத்துடலாம். இந்த இஞ்சி சாறில் நம்ம ஆரஞ்சு பழச்சாறும் இந்த எலுமிச்சம்பழமும் சேர்க்கறதுனால அந்த விட்டமின் சி சத்து கூடுதலாக இருக்குது. அதோட நோய் எதிர்ப்பு சக்தியும் கூடுது. இப்போ நாம் இந்த தோலை செத்திட்டு இதையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துடலாம். நம்ம இந்த சேர்த்துருக்கிற இந்த அளவு நம்ம எத்தனை பேர் இருக்கோம், எத்தனை நாள் சாப்பிட்றோன்றதை பொறுத்து நாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தையும் கட் பண்ணியாச்சு. இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகம் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். இப்போது தேன் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதோட நூறு எம்எல் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்துருக்கிற அந்த பழங்களின் அளவை பொறுத்து தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நாம் ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம டீ வடிகட்டிலையும் வடிகட்டலாம், அல்லது ஒரு மெல்லிஸ் காட்டன் கிளாத் வச்சு அதுலேயும் வடிகட்டலாம்.
இதில் நல்லா பொறுமையாக நாம் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா பொறுமையாக அதை வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த சக்கையை நம்ம ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணலாம், அல்லது காய வச்சு பவுடர் ஆக்கி நம்ம ஏதாவது ரெசிப்பியில் யூஸ் பண்ணலாம். நமக்கு இந்த அளவு ரெண்டு கப் அளவு கிடச்சிருக்குது. இதை ஃப்ரெஷ்ஷாக நாம் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். பெரியவங்க மூணு டேபிள் ஸ்பூன் அளவு குடிக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு அவங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி நாம் கொடுக்கணும். இதை ஃப்ரெஷ்ஷாக நம்ம செஞ்ச உடனே குடிக்கலாம். மிச்சம் இருக்கிறது நாம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மூணு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த இஞ்சிச்சாறு காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும்போது ஜென்ரல் டைஜஷன் மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியும் கூடுது. கோல்டு, காஃபு, ஃபீவர், மற்ற எந்த இன்ஃபெக்ஷனும் நோயும் வராமல் தடுக்குது. டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. சில குழந்தைங்க சரியாக சாப்பிட மாட்டாங்க, பசி எடுக்காது. அதுக்கு இந்த இஞ்சி சாறு காலையில் மூணு நாளைக்கு கொடுக்கலாம். இந்த இஞ்சி சாறு நாமளும் ரெகுலராக குடிக்கும்போது ஜென்ரல் ஹெல்த்தும் கூடுது, நம்ம வெல்னஸும் கூடுதுன்னு சொல்லலாம். நீங்களும் அவசியம் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.